கம்பஹா மீரிகமவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மூன்றாம் ஒழுங்கை மின்சார நிலைய வீதி, பிரான்ஸ் நாய்ஸ்லி லீ கிராண்ட் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த Vinojkumar Gangatharam அவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் கங்காதரம் காலம் சென்ற மனோன்மணி தம்பதிகளின் செல்ல புதல்வரும் கமலநாதன் சீதா தம்பதியினரின் அன்பு மருமகனும் கஜேந்திரி கஸ்தூரி அவர்களின் அன்புமிகு கணவரும் இனியா அவர்களது பாசமிகு தந்தையும் சாந்தகுமார், கங்காஜினி, கங்காதர்ஷினி, கங்காலோஜினி ஆகியோரது பாசமிகு இளைய சகோதரரும் தர்ஷிகா, யோகானந்த சிவம், அகிலேஸ்வரன், சோமநாதன் மற்றும் கரிகாலன் கனி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.